இதில் வேற இது எங்களெல்லாம் வந்து தந்திருக்குது. அக்கா நீங்கள்லாம் கேட்கணும் அண்ணிட்டு.
நல்லா குழப்பிடுங்க.
இது காதலர் தினத்துக்கு உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்த மாதிரி கிடக்கு. என்ன பிள்ளைக்கு தெரியல, அப்பா அம்மா கொடுத்துருக்கீங்க, அவங்களுக்கு தெரியல.
என்ன தெரியல,
அங்கே நீங்கள் தானே ஃபோன் பண்ணீங்களா எனக்கு? அங்கே தந்தவர் பார்த்தோன்னு நிற்கிறார், கவலைப்பட போறார். ஷியா பௌசியன் ரைட், சரியாக கண்டுபிடிச்சிங்க பார்த்தீங்களா? உங்களோட சொந்தக்காரர் தந்தது கண்டுபிடிக்கல, அவர்கிட்ட சொன்னது கண்டுபிடிச்சிட்டீங்க நீங்கள்.
அவற்றையெல்லாம் எனக்கு
ஆனால் அவையில் தெரியல, அவையில் தெரியல. நிலா நிலா தான் பெருமை இந்த நேரத்தில். அதானே என்னக்கா?
வெளியில தானே சொல்றீங்க.
ஓ வணக்கம். ஹாய், ஹலோ. யாருக்கு பிறந்த நாள்? பிள்ளைய பிறந்த நாளா? இது யாரு? எல்லாம் தானே. வரலாமா அண்ணா உள்ள? வணக்கம் அண்ணாச்சி, வணக்கம். ரைட், இதை கையில் வச்சிருங்க. மகள் கதைக்கிறது நீங்கள் கதைக்கிறது எல்லாம் ஷர்ட்டில் மாட்டேங்க இதில். ரைட், பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அங்கே thank you சொல்லுங்க.
அப்புறம் கை கொடுங்க, Thanks சொல்லுங்க, இங்கே thanks சொல்லுங்க.
நான் MJ Senthuran, Ashna surprise டெலிவரிலேருந்து வந்திருக்கிறோம். தெரியுமா அவரை? தெரியுமா? மிக்கி தெரியுமா?
தெரியும்
தெரியுமா?
தெரியும் சொல்லுங்க, ஃபோனில் பார்க்குறேன்.
ஃபோன்ல எல்லாம் மாறுது.
வேணுமா மிக்கி? வேணுமா தங்கச்சி? என்ன பேரு உங்களோட?
சொல்லுங்க.
பேரு சொல்லுங்க, என்ன பேரு?
அதை தூக்கி வச்சிருங்க.
ஆ
அதான் கதைக்கிறோம்.
இதுக்குண்ணா என்ன பேரு?
அது இதை நிப்பாட்ட சொல்லுங்க.
பேரை சொல்லுங்க,
என்ன பேருன்னு சொல்லுங்க.
கொஞ்சம் என்ன பண்ணுங்க
என்ன பேருன்னு சொல்லுங்க.
என்ன பேர் உங்களோட?
சொல்லுங்க.
சொல்லுங்க பேரு.
கியான்சா சொல்லுங்க.
என்ன பேர்? ஆ,
கேன்சா.
கியான்சா கியான்சா
சியான்சாவா?
கேன்சா.
கியான்சாவா? என்ன நடக்குது பிள்ளைக்கு?
பேத்ரே
என்ன நடக்குது?
சொல்லுங்க.
என்ன நடக்குது சொல்.
பேத்ரே சொல்லுங்க, சொல்லுங்க பேத்ரே.
பர்த்டேன்னு சொல்லுங்க.
அவர் கூட பேத்ரே
அது எடுக்க
சரி இந்தாங்க. என்ன நடக்குது சொல்லுங்க. இப்போ
பேத்ரே சொல்லுங்க.
பர்த்டேன்னு சொல்லுங்க.
என்ன நடக்குது?
சொல்லும்மா.
என்ன பிள்ளை வெக்கப்படுறிய? அண்ணா போட்டு. ஏ ஆள் கதைக்கிறாள், போமா.
கூப்பிடணும் போங்க.
கூட்டிட்டு போட்டா?
இல்லையான்னு சொல்லுங்க.
கூட்டிட்டு போட்டா?
இல்லையான்னு
இல்லையான்னு சொல்லுங்க.
வேணுமா வேண்டாமா?
சொல்லுங்க.
இங்கே நிறைய கிஃப்ட் எல்லாம் வச்சிருக்கேன் பிள்ளைக்கு.
நிறைய பேர்ஸ் எல்லாம்
இதுதானே பெருசெல்லாம்
நிறைய பரிசெல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம்.
பார்த்தீங்களா? நீங்க சொன்னா கொண்டு
உள்ள நிறைய இது இருக்கு. வேணுமா? வேணுமா? வேணுமா வேண்டாமா?
சொல்லுங்க.
மடியா சத்தமா சொல்லுங்க. வேணும்.
சத்தமா சொல்லு.
அச்சா பிள்ளை, ரைட். எத்தனையாவது பிறந்த நாள் பிள்ளைக்கு?
மூன்றாவது
மூண்டா
ஓகே, இதில் உங்களுடைய நலம் பெரிய உங்களோட ஃப்ரெண்டு யார் இருக்கிறா பிள்ளைக்கு? ஃப்ரெண்ட் இருக்கா உங்களுக்கு பிள்ளைக்கு?
யாருக்கு இல்லை
நேசரி போகிறீங்களா? இல்லையா? நேசரி போகிறீங்களா? ஆனால் படிக்க போகிறீங்களா?
போனவா கொஞ்சம் இடையில பட்டு தான் போக போகிறோம்.
Right right right. நிறைய அன்பளிப்பு பொருட்கள்லாம் வந்து தந்திருக்கணும். இது பிள்ளையோட ஃப்ரெண்டு இல்லை, அக்காட ஃப்ரெண்டு, அக்காட சரி அண்ணாட ஃப்ரெண்டு. ஸோ தந்திருக்கணும்.
தெரியல வேற
இதில் ஒன்று நான் உங்களுக்கு தாரேன், சரியா? உங்களை கிஃப்ட் எல்லாம் பார்த்துட்டு பிறகு கதைப்போம் என்ன?
நில்லுங்க நில்லுங்க பாப்பா.
ஆ வேணுங்க.
ரைட், இந்தாங்க
வேணுங்க கேன்சர் கட்டி வேணுங்க.
எடுத்து தரேன். என்ன வாவ், பிடிக்குமா தம்பிக்கா?
தம்பிக்கு சரி.
ஏன் அழுகிறீங்க? வேண்டாமா தங்கச்சி?
எங்கே பாருங்க.
அப்பாங்க வேணுங்க.
நான் இதை தான் அண்ணன் நான் போகிறேன். நான் கதைக்கிற இல்லை ஒன்றும் வேண்டாமா, நான் போகிறேன்.
ஒன்றும் தர மாட்டேங்கிறாங்க கதைக்காடி.
நான் போவோம் வாங்கடே, போவோம் எல்லாரும் போகிறோம் என்ன?
வேணும் வேணும் சொல்லுங்க.
இல்லைன்னு
சரி இந்தாங்க அண்ணா, மாமா போக மாட்டேன், வச்சிருங்க.
கதைக்கிறேன் சொல்லுங்க.
வேணுங்க.
ரைட், எல்லாம் இங்கே நிறைய இருக்குது பிள்ளைக்கு. என்ன இருக்குன்னு பார்ப்போமா? அதுக்குள்ளே
என்னன்னு பாப்போம். இல்லை நில்லுங்க, நின்றா தானே பார்க்கலாம். நில்லு.
என்ன இருக்குன்னு பார்ப்போம். உள்ள ஓப்பன் பண்ணுங்க.
அடுத்து பாருங்க, அடுத்து பாருங்க. என்ன இது? அச்சா
வா, தம்பி இந்தியா.
தம்பிட்டியோ.
நான் சொன்னேன் தானே ஆம்பளை பிள்ளை
ரைட் ரைட் ரைட். அப்போ தம்பிக்கு கொடுப்போம்மா. தம்பி எங்க? எத்தனை வயசு தம்பிக்கு?
தம்பியை தூக்கிட்டு
இன்றைக்கு வா கதை காட்டி தம்பியை இந்த சட்டையை போட்டு அண்ணா கூட்டிக்கிட்டு போகிறேன்னா. ரைட்
அப்பா தம்பி இருக்க மணி
ரைட்,
அச்சேட்டுக்கா அதுக்குள்ள வைங்க.
நான் வைக்கிறேன்னா. ரைட், இதில் என்ன இருக்குன்னு பார்ப்போம்மா.
இல்லை இங்கே பாருங்க.
இது இதை பாப்போம்மா, இதை பாப்போம்மா என்ன இருக்குது?
மிக்கி மவுஸை கூட்டி கொண்டு வாங்க வெளியில், பயப்படுத்துறாள்.
கேச குட்டிக்கு என்ன இருக்குன்னு பாப்போமா?
இதில் பார்ப்போம். வாவ்,
இங்க பாருங்க, பாருங்க, உள்ள பாருங்க என்ன இருக்குது?
இங்கே உள்ள பாருங்க.
என்ன இது? என்ன இது?
ஓப்பன் பண்ணி காட்டுங்க, எடுங்க. ஆ அச்சா சட்டை என்ன?
பாத்தீங்களா கேச குட்டிக்கு அச்சா சட்டை. என்ன பாருங்க
ரைட், வேற முண்டு தந்திருக்கிறாங்க. ஹலோ தம்பி, அவன் முழுசுறான் தம்பியா.
அவர் நித்திர கொண்டு
எங்களை மோங்களை பார்த்துட்டு வித்தியாசமாக இருக்குன்னு என்ன இதாக இருக்கு, வேணுமா?
தம்பி,
பாருங்க என்ன இருக்குன்னு
என்ன
தீவன் எடுக்க தீவன் தீவன்
ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். வாவ், என்ன இது? வேணுமா? தம்பியும் நீங்களும் இருக்கிறீங்க. என்ன தம்பியும் நீங்களும் பொம்மைக்குட்டி. இங்கே என்ன ஒரு சர்ப்ரைஸ் நிறைய தந்திருக்கணும். இது காதலர் தினத்துக்கு உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்த மாதிரி கிடக்கு.
என்ன தெரியல, என்ன தெரியல, அவருக்கு தானே வந்துருக்கு.
என்ன பிள்ளைக்கு தெரியல, அப்பா அம்மா கொடுத்துருக்கணுமா? ரைட், இதை பாருங்க. தங்கச்சி
ஏன்
இங்க பாருங்க கேச என்ன வந்தது?
ஆட்டோ வந்திருக்கு.
ஆட்டோ. அச்சா எல்லாம் வேண்டு வருது.
அப்பா ஆட்டோ ஓடுறவரா?
இல்லை
ஆட்டோ பிடிக்குமா? ஆட்டோவில் போகிறீங்களா எங்கேயாச்சும்? எங்கே போகிறீங்களா ஆட்டோவில்? தங்கச்சி
சொல்லுங்க, கதை கேட்டால் கதை சொல்லுவாங்க, சொல்லுங்க.
எங்கே போகிறீங்களா ஆட்டோவில்? எங்கே போகிறீங்களா ஆட்டோவில்?
ஆட்டோ மாமாட போய் நீங்களே சொல்லுங்க.
மாமா வச்சிருக்காரு ஆட்டோ.
ஆட்டோ மாமா
ரைட், அது பாருங்க என்ன இருக்குண்டு.
அதான்
சரி, இன்னும் ஒரு ஐட்டம் இருக்குது, அதை பிறகு பார்ப்போம். அப்போ பிள்ளை சிரிக்கும். அப்போ தான் என்ன கதைச்சா தான் தருவேன் இது, இல்லைன்னா மாமா கொண்டு ஓடுவேன்.
சிரிப்பு வருது பாத்தியலோ? வேணுமோ வேண்டாமோ? அப்போ கதைங்க, சத்தமாக கதைங்க.
சத்தமாக சொல்லுங்க. வேணும்
அதை கேட்டு வேணும்
இது கேட்கல, கேட்க தம்பி கேட்டதா? கேட்கல இல்லை, அங்கே
வேணும் சொல்லுங்க.
கேட்கலையா? சத்தமா சொல்லுங்க.
அவரு கேட்கலையோ?
வேணுமாண்டு ஏன் சாக்கு வேணுமான்னு சொல்லுங்க.
வேணும். ஆச்சா பிள்ளை, நாங்கள் வச்சிருங்க. தம்பியும் கொடுத்து சாப்பிடணும் என்ன? தம்பி கொடுப்பீங்களா?
எங்களை வைங்க.
ரைட், இந்தாங்க, இதை பாருங்க.
இல்லை
இந்தாங்க,
வேண்டி பாருங்க.
வேணுங்க.
ஃப்ரேம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதில் உங்களோட ஃபோட்டோ, அக்காவோட ஃபோட்டோ, இவையோட ரெண்டு பேர்ட்ட ஃபோட்டோவும் வைக்கலாம்.
ம் ம்
என்ன இந்த இன்றைக்கு அச்சா சட்டை போட்டுருக்கிறீங்களா? ஃபோட்டோ எடுத்த ஃபோட்டோ இதில் வெட்டி வைப்போம் என்ன? ரைட், இந்தாங்க. இது என்ன இருக்கு பாருங்க.
வந்து கொண்டே இருக்கிற யாரும் தெரியும்.
எல்லாம் எடுத்துட்டு அப்போ மாறேன். என்ன என்னன்னு ஒன்றும் வேண்டாமா பிள்ளைக்கு? சிரிக்காம நிற்கிறேன்.
எல்லாம் வேணுமா தான் வேண்டி
சிரிச்சா தான் மாமா வச்சுட்டு போய், இல்லைன்னா கொண்டு போடுவேன். சிரிச்சு கொண்டே இருக்கணும். அங்கே பாருங்க, ஒருக்கா சிரிச்சிடுங்க. அங்கே அண்ணா பாரு, சிரிச்சிடுங்க. அச்சா பிள்ளை, இங்கே பாருங்க,
ஏன் சாக்குட்டி இங்க, ஏன் சாக்குட்டி இங்க பாருங்க. என்ன
அங்கே தம்பி அடிக்கிறான்.
என்ன அச்சு என்ன
இந்தாங்க,
யாருக்கு இது?
ம்
இங்கே நிறைய இருக்கு,
ஏன் சாக்கு
இல்லை இல்லை, இதை வேணாங்க, இதை வேணாங்க.
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
அதை பாருங்க, என்னன்னு பாருங்க. அப்பாட்ட கொடுங்க, அப்பாட்ட கொடுங்க.
ஒட்டிக்கிறது
அவசரத்தை பாருங்க.
ஐ, அதான் அதான் அதான்.
அதை பார்த்து நேரம் வந்தது.
வா, குட்டி மணிக்கூடு பிடிக்குமா? நேரம் பார்க்க தெரியுமா தங்கச்சி? இன்றைக்கு இப்போ பொருட்களை கொடுக்க ஆள் கதை வராது போல. என்ன கட்டுவோமா கையில்? ரைட்,
கட்டி விடவா? கட்டி விடுறத கையில் புறா கட்டுவோம்.
அப்புறம் கட்டுவோம். என்ன நான் சொன்னேன், சிரிப்பு குறையக்கூடாது முகத்தில் சிரிக்காட்டி எல்லாம் கொண்டு விடுவேன், சாக்லேட்டை கொண்டு விடுவேன் மாமா.
என்ன சரி.
சிரிங்கோ.
அதான் சிரிப்பா புதுசாண்டா அப்படி தானே.
ரைட், இது என்ன? இது ஹாப்பி பர்த்டே போட்டிருக்கு பிள்ளைக்கு.
சரி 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 சரி,
என்ன உள்ள என்ன இருக்குன்னு பாப்போமா? ஆமாம், உடஞ்சி தரேன். பாருங்க என்ன இருக்குண்டு.
எடுத்து பாருங்க.
ஓ, காசு இருக்கு பார்த்தீங்களா? சரி சரி, இது மாமாக்கு. இது
மாமா கொண்டு போகிறேன் சும்மா கதைக்கிறீங்களே இல்லையா?
மாமா கொண்டு போகிறேன். சரியா? கதை மாமா கொண்டு போட்டா?
பிள்ளைக்கு தானே,
இல்லையன்னு சொல்லுங்க.
இந்தாங்க.
பிள்ளைக்கு தானே.
ஒரு நாளும் பிள்ளைக்கு அம்மா வந்து என்ன வாங்கி தரணும்னு இந்த காசை கொடுத்து கொடுத்து சொல்லணுமே நான் அம்மாக்கும் அப்பாக்கும். என்ன இந்தாங்க வச்சிருங்க.
என்னங்க
ரைட், காணுமா உங்களுக்கு? வேறு எதுவும் வேணுமா? காணுமா? சரி, இந்த
காணும். யார் தந்தேன்னு கேளுங்க, யார் தந்தேன்னு கேளுங்க.
ஆள் கதைக்காத போல இன்றைக்கா.
அதான் இந்த
ஏன் சார் யார் தந்தேன்னு கேளுங்க.
யார் இருந்தது கதை காட்டி?
எங்களுக்கு தெரியாம யார் தந்தேன்னு.
மாமா கேளுங்க, எங்களுக்கு தெரியும் யார் தந்தேன்னு கேளுங்க.
மிக்கி இதை வச்சிருங்க, ஆள் கதைக்க மாட்டா போல.
யார் தந்தேன்னு கேளுங்க மாமா.
கொடுக்கவா?
ஏன் சார்
அம்மா கேளுங்க, யார் தந்தேன்
யார்
யார்
யார் தான்
தந்தது
தந்தவேல் பிள்ளைக்கு இதெல்லாம்? ஆ
தெரியான்னு சொல்லுங்க.
தெரியாது.
தெரியாதா? அம்மா கேட்போம். சரி, யார் தந்திருப்பீங்க நீங்கள் சொல்லுங்க பாப்போம்.
எனக்கு தெரியும்.
உங்களுக்கு தெரியலையா? என்ன உங்களோட சொந்தவங்களாண்டிச்சினம் சர்ப்ரைஸா?
சர்ப்ரைஸாக தாரதுகளுக்கு தெரியணும்.
சர்ப்ரைஸா தான் இருக்கு எங்களுக்கு.
உங்களோட சொந்த இதில் தான் நிற்கணும் பார்த்தோன்னு தந்தாக்கள் இதில் நிற்கணும். உங்களுக்கு வேண்டப்பட்டார்கள் உங்களோட அம்மா அப்பா எங்கே இருக்கணும்?
தெரியல, இங்கே தான் இருக்கேன்.
அம்மா இங்க
சரி, இதில் எவ்வளோ பேர் நிற்கணும் பாருங்களேன். இந்தா எவ்வளோ பேர் நிற்கணும் இதில், எங்கே எவ்வளோ பேர் இருந்தால் சுற்றி சுற்றி ஆக்கள்லாம் நிற்கணும். அப்போ இதில் ஒருத்தன் தந்திருக்க மாட்டேனம்மா?
இல்லை வந்து யார் யார் ஏன்டா தவத்தி சொல்லலாம் கிடக்கு.
சிம்புவா இருக்கும்,
இதில் ஒருத்தன் தந்திருக்க மாட்டேனம்மா?
சிம்புவா இருக்கும். எனக்கு சிம்பிள்
சிம்புவா? யாரு?
தனு தனு
நீங்கள் சிம்புவா? தனுவா? அவர் தெரியல.
இல்லையா?
அவர் யார்? உங்களை தம்பியா?
தம்பி தான்.
தம்பி தான்
தம்பியா அவர்? அவர் உங்களுக்கு தெரியல.
பாரு.
அங்கே நீங்கள் தானே ஃபோன் பண்ணீங்களா எனக்கு? உங்கள் தந்தவர் பார்த்தோன்னு நிற்கிறார், கவலைப்பட போகிறார், என்னடா என்ன சொல்லுறார் இல்லையே எண்ணிக்கொண்டு.
ம் ம் யாருன்னு சொன்னா தானே தெரியும்.
என்ன நீங்க எப்படி குழப்பினா நாங்க அப்புறம் சொல்லல.
கெஸ் பண்ண முடியாது.
சரி, உங்களுக்கு முக்கியமான ஆக்கள் வேண்டப்பட்ட ஆக்கள் எனக்கு கால் பண்ணி இதெல்லாம் வந்து அவையெல்லாம் எல்லாம் பேக் பண்ணி தம்பி இங்கே வாண்டி போட்டு கொடுத்த இதில் கொண்டு போய் கொடுங்க ஓண்டிட்டு.
ம் ஆ
உங்களை கண்ணுக்கு முன்னாலே நடந்திருக்கலாம் ஒரு வேளை பேக்கிங், தெரியாதா? உங்களோட இருந்தவர்களாக இருக்கலாம்.
தெரியல.
உங்களுக்கு சகோதரங்கள் அவர் மட்டும்தானா?
எனக்கு ஒரு ஆள் சர்ப்ரைஸா அந்த
பிரசாந்தா? அவர் தந்திருக்க மாட்டாரா?
செய்வார். ஆனா சர்ப்ரைஸா இருக்கு.
செய்வாரா? எங்கே நிற்கிறார் பிரசாந்த்? இங்கே இல்லையா? இதில் இல்லையா?
நின்று ஒரு காணையில
பார்த்தீங்களா, ஒரு ஆள் நின்றுச்சண்டா இல்லையண்டா.
பிரசாந்த்.
சரி, பிரசாந்த்ன்றவர்களும் இல்லை உங்களோட. சரி, உங்களை விடுவோம், அண்ணன்ட்டு வருவோம். உங்களோட அம்மா அப்பா?
உங்க என்ன பவுசியா தரேன்.
எங்கட அம்மா அப்பா இங்கே தான் இருக்கிறாங்க.
சரி, உங்களோட சகோதரங்கள்? இந்த தங்கச்சியை ரொம்ப பிடிச்சி இந்த இவங்க வந்து மாமா சித்தான்னு சொல்கிறாங்களா அறிஞ்ச வேற
சகோதரங்க இங்கே மாமான்னு கூப்பிட தனுவா கூப்பிடுறது,
மாமான்னு கூப்பிடுறதா?
மாமா சித்தா பிள்ளைகள நல்ல பாசம்.
தனு கூப்பிடுறது.
இவர்தான் இவட்ட தங்கச்சி,
ப்ரோ நீங்கள் செஞ்சீங்களா?
வேறு எங்களோட தங்கச்சின்ற
நீங்கள் செஞ்சீங்களா?
இவ தங்கச்சி, இவட்ட தங்கச்சி
இல்லை.
தங்கச்சின்ற ஹஸ்பண்ட்
உங்களோட தங்கச்சியா? தங்கச்சிக்கு என்ன பேர்?
தனுஷியா பௌசியன்னு கூப்பிடுறது.
தங்கச்சி
தனுஷியா பௌசியன். ரைட், சரியாக கண்டுபிடிச்சிங்க பார்த்தீங்களா? உங்களோட சொந்தக்காரர் தந்தது கண்டுபிடிக்கல, அவர்கிட்ட சொன்னது கண்டுபிடிச்சிட்டீங்க நீங்கள்.
அவற்றையில நாங்க
ஆனால் அவையில் தெரியல, அவையில் தெரியல.
வேற தந்திருப்பாங்க.
ரைட், லைட்டு குறைஞ்சிட்டுதா நிப்பாட்டிட்டாங்க.
எங்களுக்கு வேற தெரியல,
இல்லை குறைஞ்ச
ரைட், வேறு சொல்ல தெரியல, அண்ணன் தான் சொல்லணும்.
வேற சொல்ல தெரியல. அப்ப நீங்களே சொல்லுங்க.
சொந்தம் வேலை செய்கிற நண்பர்
உங்களோட வேலை செய்கிற நண்பர்கள் உங்களோட பக்கத்தில் உங்களோட கடைசியாக கூட உங்களை சந்திச்சுட்டு போயிருக்கணும்.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் தான்
இன்றைக்கு வாரன்னு சொன்னாலும் இன்னும் வேற காணல, இதுக்குள்ள இல்லாத ஒரு ஆள்.
இங்கே தான் இருக்கிறாங்க.
நீங்கள் இருந்திருந்தா நல்லா இருக்கும், ஆனால் இங்கே இல்லை. ஆனால் இதெல்லாம் பார்த்தா அண்ணன்
எனக்கு தெரியும்.
சைடில்
காதலர் தினத்துக்கு தந்த ஒரு பொருள், பொம்பளை பிள்ளை தான்.
ஆஹா,
சரி, அக்கா சண்டை, அக்கா போய் சண்டை பிடிக்கக்கூடாது சரியா?
என்ன குட்டியாக குழப்பறீங்க? இது குடும்பத்தை
இது பிள்ளை கூட, இது வந்து ஒரு காதலர் தினத்துக்கு தந்த ஒரு பொருள். பிள்ளைங்க அக்கா நீங்கள்லாம் கேட்கணும் வேறு ஆளுண்டு. இதெல்லாம் ஓகே, பிள்ளையே கொடுத்தது.
இது எல்லாம் கொஞ்சம் டவுட் தான்.
இதெல்லாம் வித்தியாசமாக இருக்குது. உங்களுக்கு ரெண்டு பிள்ளை இருக்கு, ஆனால் ஒரு ஃபோட்டோ போட்டு கிடக்கு.
அவர் போட்டோ போட்டிருக்கா.
ரைட்,
அப்ப
இதில் வேற இது எங்களெல்லாம் வந்து தந்திருக்குது. அக்கா நீங்கள்லாம் கேட்கணும் அண்ணிட்ட.
நல்லா குழப்பிடுங்க.
கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கு.
அதுக்குள்ள கவ சொல்.
இல்லை இல்லை, என்ன ஃப்ரெண்டா சயந்தனண்டு நெல்லியடி.
சாயந்தன் எங்கே இருக்காரு?
நெல்லியடி.
நெல்லியடியிலேருந்து நாங்கள் வந்திருக்கிறோன்றோன்னே நெல்லியடி சாயந்தன்
இல்லை, நெல்லியடி கரவெட்டி
இல்ல நெல்லியல்ல இருக்கிறார்.
கரவெட்டியில் இருக்கிறாரா?
கரணவாய்க்கு இருக்கு.
டேய், கரவெட்டிலே இருந்தால் கோல் வந்தது இல்லையே. கரவெட்டிலே இல்லை, இங்கே தானே வந்தது.
ஐயோ
எப்போ சொல்ல தெரியல.
உங்களுக்கு வேண்டப்பட்டாங்க ஒருத்தர் நின்று கையெல்லாம் கட்டி கொண்டு நிற்கிறார். என்ன அண்ணன் நீங்களா கையெல்லாம் கட்டி கொண்டு நிற்கிறார்? அவர் இல்லையா? அமைதி. நீ பாருங்க, நோட் பண்ணி இங்கே நிற்கணும், பார்த்தோன்னு நிற்கணும் தந்தாக்களை.
என்ன அப்படி சொன்னா?
வெளியில பார்த்தோம் நிற்கிறேன்டா, வேறு எப்படி இல்லை.
என்ன சமையல் சாப்பிட்டீங்களா எல்லாரும்?
ஆஹா, என்ன ஐயாக்கு
பசிக்குதா? யாருன்னு சொல்லணும். ஓகே, பிள்ளைக்கும் பசிக்குதா? ஆ சரி சொல்லு, சொன்னால் போய் சாப்பிடலாம் எல்லாரும் மடியும்.
இதுக்கு நீங்களே சொல்லுங்க.
தெரிஞ்சா தானே சொல்றதுக்கு. வேற எப்படி சொல்றது?
என்னென்ன இந்த இதயமெல்லாம் வந்திருக்கு. லவ்வர்ஸ் டே இது வந்து ஹாப்பி வேலண்டைன்ஸ்.
அப்ப நீங்க தான் சொல்லணும், நீங்களே சொல்லுங்க.
தெரிஞ்சா தானே சொல்ல.
சரி, இந்த நிகழ்வில் வந்து அவர் இல்லை, பங்கு பெற்கவும் முடியாது. சொல்ல வாரண்டு அவர் செய்யலை. ரொம்ப குழம்பு என்ன, எல்லாரும் சாப்பிடணும், நேர காலமாக போய் கொண்டிருக்குது. உங்களுடைய படித்த ஒரு தோழி
தோழி
பாப்பா, நீங்கள் உங்களை படித்த ஒரு நண்பி என்றவுடனே
படித்த நம்பி எந்த எல்லாரும் இருக்கிறாங்கல்ல.
எல்லாரும் இருக்கிற உங்களுடைய தொடர்புல இருக்கிறாங்களா?
எல்லாரும்
எல்லாரும் தொடர்புல இருக்கணுமா? அக்கா கவனிச்சு கொள்ளுங்க.
பெருசா இல்லை,
கவனிக்கிறேன் கவனிக்கிறேன்.
எல்லாம் சொல்ற பெருசா இல்லையா?
தொடர்புல இருந்து பெருசா இல்லை, பெருசா இல்லை, தொடர்புல பெருசா இல்லை.
பெருசா இல்லையா? இது என்ன என்ன இது எல்லாம் கொண்டு போமா தம்பி?
எஃபில இருக்கிறாங்க, எஃபில இருக்கிறாங்க ரெண்டு பேர்.
ஒன்று ரெண்டு பேர் இருக்கணும். அதில் யார் இருக்கணும் தெரிஞ்சாக்கள் ரெண்டு பேர் சொல்லுங்க பாப்போம்.
ஏ குழப்புறேன் என்ன?
எனக்கு தெரியல யாரு சத்யபிரியா.
எத்தனை வருஷம் கல்யாணம் பண்ணி ரெண்டு பேரும்?
நாங்கள் 2013 வருஷமாச்சு.
13 வருஷம்
13 வருஷம் ஆச்சு. Right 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 right. Love பண்ணி கல்யாணம் பண்ணீங்களா, அரேஞ்ச் மேரேஜா?
மச்சான் மச்சான்.
மச்சான் மச்சாளா? Right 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 right. ஒருவேளை நீங்கள் பிள்ளைக்கு செஞ்சு கொடுக்கலையா? இல்லை நீங்கள் செஞ்சீங்களா? அப்படியே காய்ச்சி போட்டு சொல்ல சொல்லி இல்லை.
இல்ல இல்ல,
ரைட், அப்படியும் இருக்காது. ஓகே, இவரோட கடைசியாக ஃபோன் கதைச்ச மாதிரியும் இல்லை. ரைட், அதாவது உங்களுடைய வெளிநாட்டில் யார் இருக்கணும் உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் யாரும்?
கேள் தான் கேளா போயா
கேர்ளா? கேர்ள். சரி, கேர்ள். இல்லை போயண்டா சொல்லியிருப்பார், கேர்ள்டா யோசிக்கிறார்.
இல்லை கேளண்டா
வெளியில நிக்கிறேன். வேற்று தங்கச்சி நகாஸ்
இப்போ கொஞ்ச நேரத்தில் வரும்.
ஒன்று ரெண்டு பேர் இருக்காங்க. இல்லை
ஆனால் இப்போ கொஞ்ச நேரத்தில் அவ வருவா.
ஆ வருமா? ஆச்சு. அப்ப நீங்க
வெளியில இருக்கிறீங்கன்னா நான் சொல்றேன்.
ஒரு வந்திருக்கு, இவ்வளோ வந்துட்டு இருப்பினம் வருவினம் கொஞ்ச நேரத்தில்.
அப்ப நீங்களே சொல்லிடுங்க.
பரவாயில்ல,
அவ வந்தாங்கன்னா வெளிச்சமாக இருக்கும் இந்த உலகம் முழுக்க இரவுல. உண்மை சீரியஸா அக்காலாம் அப்படியே நிதிரியா
ஐயோ,
நல்லா குழப்பிட்டா.
போடா பார்த்துட்டு. ஆ உண்மை அவள் வந்தாண்டா வெளிச்சம் பிரகாசமாக இருக்கு இந்த இடமெல்லாம். லைட்டெல்லாம் தேவையில்லை.
அவ அப்படியே போட்டு விட்டுட வேண்டியானே.
நிலா நிலா தான் வருவேன் இந்த நேரத்தில். ஆ அதானே என்னக்கா?
வெளியில தானே சொல்றீங்க.
ஓ
நிலான் நிலானி நிலானு
அதுக்கா வேற இப்போதான் கண்டுபிடிச்சாங்க.
பாத்தீங்களா?
நிலானி
நிலாலினி என்றவங்க தந்திருக்கிறாங்க. ஸோ இதுக்கு ஆ
டீச்சர் தானே.
இல்லை இல்லை, வெளியில நிற்கிறேன் கனடாவில் சுவிஸ் ஃப்ரெண்ட் எங்களை படித்த பிள்ளை.
கனடாவில் இருக்கிறவங்க என்னக்கா இப்படி கேட்குறீங்க? இங்கே அதை வந்து அரேஞ்ச் பண்ணி தந்தவர் சிம்பு அவர் தானே. தனு தம்பி, நீங்கள் அவர் தான் கேள்வி கேட்கணும்.
ஆ
இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி முழுக்க எல்லாம் செஞ்சு
நான் சொன்னேன் தானே, நீங்க
இல்லை, கீழே ஃப்ரெண்டாக இருக்கிற வெறும் நடந்துக்க.
ரைட், நீங்களே அப்படி ஒரு வார்த்தையை கேட்டு நீங்கள் டீச்சர் தானே.
இல்லை, டீச்சர் ஒரு ஆள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க.
ஆ right right right. So இங்கே இந்த மாதிரியான அன்பளிப்பெல்லாம் ஒரு எதிர்பார்த்த அன்பளிப்பு என்ன எதிர்பார்த்துனீங்களா? அவா தருவான்னு உங்களுக்கு எதிர்பார்க்கல.
இல்லை, அப்படி எதிர்பார்க்கல.
கடைசி மட்டும் அவன் நான் நிலாவன்ட்டு சொன்னதுக்கப்புறம் தான் சொன்னீங்களே என்ன?
நிலானின்னு சொல்லு. வெளிநாடு நினைக்க வேணாம் நிற்கிறேன்.
ரைட், கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா நீங்கள்?
Thanks. என்ன சொல்லு, எதிர்பார்க்காத
என்ன சொல்லுங்க, என்ன அக்கா நிற்கிறான்னு வைக்கப்படாங்க, ஃப்ரெண்டு தானே.
அது வெக்கமெல்லாம் இல்லை, எதிர்பார்க்காத செய்தாங்க, சந்தோஷம் தான்.
நீங்களே அக்கா முறைச்சி பார்க்குறீங்க, அவன் என்ன நினைக்க போறா?
ஐயோ, நான் முறைக்கல, நான் முறைக்கல.
ரைட், நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா தங்கச்சி?
எதிர்பார்க்காத செஞ்ச சந்தோஷம்.
ஆ சந்தோஷமா தங்கச்சி?
ம்,
அங்கே அங்கே அக்கா இருக்கிற நிலா அக்காக்கு ஏதாவது சொல்கிறீங்களா? Thank you, எவ்வளோ
Thank you சொல்லுங்க.
thanks சொல்லு,
தந்திருக்கணும்,
தந்ததுக்கு
thanks சொல்லு.
எப்போதும் சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்களே, உங்கள்கிட்ட சொல்லி கொடுத்தாங்களா?
தேங்க்யூன்னு சொல்லுங்க. யாச்சாங்க எல்லாம் தந்ததுக்கு தேங்க்யூன்னு சொல்லுங்க.
சொல்ல சொல்லி. ரைட், எப்போதும் நாங்களும் உங்களோட குடும்பம் எப்போதும் சந்தோஷமாக இருக்கணும்னு எங்களுடைய முருகனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். சந்தோஷமா இந்த நிகழ்வெல்லாம் சர்ப்ரைஸ் எல்லாம் பிடிச்சிருக்கா?
ஓ, சந்தோஷம் சந்தோஷம் குழப்பி
உண்மையில சர்ப்ரைஸ், சரியான
பிடிச்சிருக்கா?
விட்டீங்க.
சர்ப்ரைஸ்.
கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல நிகழ்வுகளுக்கு பிடிக்கணும்னா Ashna சர்ப்ரைஸில் தொடர்பு கொள்ளலாம். MJ Senthuran. இதெல்லாம் பதிவெல்லாம் போடலாம் தானே, பிரச்சனை இல்லை தானே, ஒரு இதுவும் இல்லை தானே?
ஓ, பிரச்சனை
ஐயோ, இல்ல போடலாம்,
ரைட், கேக் வெட்டுவோமா? வெட்டியாச்சா கேக்கு?
வெட்டியாச்சு, கேக் வெட்டியாச்சு.
வெட்டியாச்சு.
ரைட், அப்போ சாப்பிடுவோமா?
ஆ, சாப்பிடுவோம்.
ஓ, சாப்பிடு.
ஓகே ரைட் தங்கச்சி.